மீனா சொன்னாலும் சொன்னா ஆயிரத்துல ஒரு வார்த்தை பாத்துக்கோ, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, இவ்வளவு மௌனம் கெட்டியா வச்சிருக்க கூடாது. சரியான ராங்கியாலாம் இருக்கா, என்ன வரத்து வாரா, நம்ம இருக்கோன்னு கூட பார்க்காம அக்கா காரிக்கிட்ட என்னெல்லாம் பேசுதா பாரு. நம்ம இருக்கும் போதே இவ்வளவு பேசானா, நம்ம இல்லாதப்ப என்னெல்லாம் பேசுவாளோ. அக்கா சும்மா சும்மா நான் முட்டாள்தனமா பேசுறேன் முட்டாள்தனமா பேசுறேன்னு சொல்லாதக்கா. இங்க யாரும் முட்டாளும் கிடையாது, இங்க இருக்கிற எல்லாரும் ரொம்ப புத்திசாலியும் கிடையாது. அவங்க உங்களுக்கு அவங்க அவங்க நியாயம். உன் இடத்துல இருந்து பாக்குறப்ப நீ சொல்றது சரியா இருக்கும், என் இடத்துல இருந்து பாக்குறப்ப நான் சொல்றது சரியா இருக்கும். அவங்க உங்களுக்குன்னு ஒரு நியாயம் தர்மம் இருக்கு. அடுத்தவங்க பக்கத்துலயும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
சரிடி, அப்படியே பணத்தை கொண்டு வந்து கொடுத்தியே, இந்த பணத்தை எங்க கடன் வாங்கின? இதுக்கு எவ்வளவு வட்டி கட்ட போற? கொஞ்சமாட்டு மூளை இருக்கா? கடைசியா சொல்லுதேன், அத்தை கிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிட்டு அத்தை சாரி அத்தை, இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன், எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் இப்படி பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போ. அதான் உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது.
இந்த பணம் அவங்களுக்கு சேர வேண்டிய பணம், அதை என்னால திரும்பி வாங்க முடியாது. அதே மாதிரி நான் எந்த தப்பு பண்ணல, என்னால அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது. நான் தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பா நானே மன்னிப்பு கேட்டிருப்பேன். நீ சொல்லி இல்ல, நான் தப்பு பண்ணாதப்ப என்னால யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க முடியாது. நான் மன்னிப்பு கேட்டா அம்மா அப்பா தப்புன்னு ஆயிடும்.
இந்த பாரு, நான் கடைசி தடவையா சொல்றேன், அத்தைகிட்ட மன்னிப்பு கேளு.
அக்கா, என் அக்கா வந்துட்டு நீ எப்படி இப்படி எல்லாம் பேசுற?
நான் உன் அக்காவா இருந்து பேசல, இந்த வீட்டோட மூத்த மருமகளா இருந்து பேசுறேன்.
இத பாருக்கா, நீ அக்காவா இருந்து பேசினாலும் சரி, இந்த வீட்டோட மூத்த மருமகளா இருந்து பேசினாலும் சரி, எனக்கு ஆர்டர் போடுற வேலை எல்லாம் வச்சுக்காத. நான் அன்புக்கு மட்டும்தான் சரின்னு சொல்லுவேன், நீ பண்ற அதிகாரத்துக்கு இல்ல. எனக்கு நான் பண்றது சரி, அதை யார்கிட்டயும் நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. நீங்க சொல்ற மாதிரி இவங்க பையன் இவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டா கூட தாராளமா பண்ணிக்கட்டும். நான் எதுக்குமே யாரையும் டிஸ்டர்ப் பண்ணவும் மாட்டேன், குறுக்க வரவும் மாட்டேன்.
இங்க என்ன நடக்குது?
சத்தம் வரும்போதே தெரியலையா கிருஷ்ணா, உன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ள வந்துட்டானே. இந்த பாருப்பா, நானும் மாமியா மருமகளுக்கு இடையில போகக்கூடாதுன்னு நினைக்கேன். ஆனா என்னென்னமோ பேசுதா உங்க அம்மா. பாவம் வாயே திறக்கல, இருளடைஞ்சு போய் அப்படியே நிக்கா. என்ன சொல்ல, மாமன் கிருஷ்ணா பொண்டாட்டியாச்சே, சொன்னா நம்ம அவன் வருத்தப்படுவானேன்னு உள்ளுக்குள்ளேயே மருவிக்கிட்டு நிக்கா. எனக்கு பார்க்க பாவமா இருக்கு. சுப்புலட்சுமி எப்படி இருந்தவா, ஊரே தாங்கும் அவளை. அவளை உன் பொண்டாட்டி போட்டு இந்தா மிதி மிதிக்கால, என்ன பேச்சு பேசுதா.
என்னாச்சுமா?
நான் உங்க அம்மா அப்பா பேசுனது தப்பா கிருஷ்ணா? அதை தப்புன்னு சொல்லிட்டு நீ அவளுக்கு எவ்வளவு செலவழிச்சு ஹாஸ்பிட்டல் கட்டினியோ அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்திருக்கா. நான் வாங்க மாட்டேன், நீ எனக்கு கொடுத்தனா அது அவமரியாதை பண்றதுன்னு சொன்னேன். நீ வாங்கிதான் ஆகணும்னு என் கையில கொடுத்துட்டாப்பா.
என்னடி, உங்க வீட்டுக்கு போய் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்பதான் வீட்டுக்கு வழி தெரிஞ்சதா? சரி, வீட்டுக்கு வந்தாலும் வந்த எனக்கு கால் பண்ண வேண்டியதானே? இங்க இருந்து என்ன ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருக்க?
அது எப்படி அமைதியா வீட்டுக்குள்ள வந்துட்டா சின்ன மருமக வந்துட்டான்னு எப்படி தெரியும்? ஏதாவது சண்டை கச்சக்காலு தொல்லை ஏதாவது கொடுத்தா தானே வீடு எப்ப பார்த்தாலும் சண்டையும் கச்சவாலும் கண்ணீரும் கம்பளையுமா இருக்கும்.
எல்லா வீட்லயும் மாமியார் மருமகளை கொடுமை பண்ணுவாங்க. இங்க என்னடானா என் தங்கச்சி என் மாமியார கொடுமை பண்றா. என்ன பண்றது? என் தங்கச்சியே என் கொழுந்தனார கல்யாணம் பண்ணி வந்துட்டாளேன்னு சந்தோஷப்பட்டேன். இப்ப ஏன்டா இவ கல்யாணம் பண்ணா இன்னொருத்தி வந்தா கூட கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்குமோன்னு தோணுது. ஏன் மசுக்குட்டி பண்ற? அம்மா ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவங்க, எதுக்கு அவங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்க? நடந்தது நடந்துருச்சு, மூவ் ஆன் பண்ணி அதுல இருந்து வெளியே வர வழியை பாரு.
எங்க அத்தைக்கு தான் நான் சொல்றது புரியல, உங்களுக்குமா புரியல? கண்டிப்பா உங்களுக்கு புரியும். நீங்க உங்க அம்மா அந்த பணத்தை வச்சுக்க சொல்லுங்க, இதோட எல்லாத்தையும் விட்டுலாங்க.
இந்த பாரு சுப்புலட்சுமி, உன் மவன் எப்படி உன் மேல உசுரா இருந்தான். இவ வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் மாறி போச்சே. கிருஷ்ணாவை கல்யாணம் பண்ண அத்தனை பேரும் லைன்ல நின்னாவே. எத்தனை பொண்ணு வீட்டுக்காரங்க, நானே எத்தனை பேருக்கு கேட்டேன், நீ ஊஹூன்ட்டேன். உன் மவன் இங்க உண்டுமான்ட்டான். இப்ப பாரு, இவ கையில போய் உன் மவன் சிக்கி சீரழியணும்னு விதி இருக்கு. விதி இப்படின்னு இருந்தா யாரால மாத்த முடியும்? இருந்தாலும் இந்த கடவுள் இப்படி பண்ணக்கூடாது பாத்துக்கோ. ஊர்ல ஒன்னத்துக்கு ஆவாதவன், குடிகாரன், சீரட்டு பிடிக்கிறவன், எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கணுங்களா, நல்ல நல்ல பொண்ணுங்களா கிடைக்குது. நம்ம கிருஷ்ணா எதுல குறைச்ச? பணத்துல குறைச்சலா, அறிவுல குறைச்சலா, அழகுல குறைச்சலா, அன்புல குறைச்சலா? இப்படிப்பட்டவனுக்கு இப்படி ஒரு பொண்ணு வந்து கடவுள் கொடுக்கணுமா? ஏன் தான் இப்படி சோதிக்கானோ? அது சரி, எல்லா இருக்க வீட்டுக்கு எல்லாமே இருந்துட்டுனா சந்தோஷமா இருந்துருவான், கடவுளை நினைக்க மாட்டேன் பாத்தியா? அதான் கடவுள் அவனை நினைக்கட்டும்னு இப்படி ஒரு பொண்ணை அனுப்பி வச்சிருக்கான்.
ஆதி, எல்லாத்தையும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அம்மாட்ட கொடுத்த பணத்தை வாங்கி உங்க வீட்டுல கொடுத்துட்டு நம்ம ரூமுக்கு வா.
இல்லைங்க, அது முடியாது. அது உங்களுக்கு சேர வேண்டிய பணம்.
என்னடி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? என்னோட பணத்துல உனக்கு உரிமை இல்லையா?
இல்லைங்க, உங்களோட எந்த பணமும் எனக்கு வேணாம்.
லூசு மாதிரி பேசாத. அது என்னோட உழைப்பு. எனக்கு வர சம்பளத்துல இருந்து நான் சேர்த்து வச்சு வாங்கினது. நான் இத்தனை வருஷமா உழைச்சிருக்கேன்டி.
அது நம்ம பிள்ளைங்களுக்கு வரட்டுங்க, நான் வேணாம்னு சொல்லல. ஆனா எனக்கு வேணாம்.
இந்த பாருடி, உன்னோட ஈகோ தான் இங்க எல்லாத்துக்கும் காரணமா இருக்கு. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, உங்க அம்மா அப்பா எங்க அம்மா இடையில எந்த பிரச்சனையும் இல்ல. கோவத்துல பேசிட்டு அவங்க அவங்க இருந்துகிட்டாங்க. நீ தான் இடையில வந்து அதை பெருசாக்குற. நீ பேச பேசதான் பிரச்சனை பெருசாகுது. நீ அமைதியா இரு, தன்னால சரியாயிடும்.
இப்ப எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எதுக்கா மத்தவங்க முன்னாடி உன்னை பேசி அவமானப்படுத்த நான் விரும்பல. இப்ப நீ முடிவா என்னதான் சொல்ற?
என்னால முடியாதுங்கிற. இந்த பணத்தை அத்தை வாங்கி தான் ஆகணும். அவங்க ரொம்ப தப்பான அர்த்தத்துல பேசியிருக்காங்க. எங்க அம்மா அப்பா விடுங்க, எனக்கே மனசு ஆறல. அவங்க அந்த பணத்தை வாங்கினா மட்டும்தான் நானே நிம்மதியா அங்க வாழ முடியும்.
நீ குடுக்கறத வாங்குறத அவங்க அவமானமா நினைக்கிறாங்க.
அவங்க வாங்காம இருக்கிறது எனக்கு அவமானங்க.
இது பாரு ஆதி, எனக்கு என்னவோ உன் மேல சந்தேகமா இருக்கு.
ஏன் மேலையா? என்ன சந்தேகம்?
எங்க அம்மா உன்னை காதலிக்கிறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியும் கூட உன்னை நிறைய தடவை அவமானப்படுத்திருக்காங்க. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட கல்யாணத்துக்கு புதுசுல உன்னை நிறைய அவமானப்படுத்திருக்காங்க, பேசியிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க. அதெல்லாம் மறந்த மாதிரி எங்க அம்மா கூட நல்லா தான் பழகிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, அதெல்லாம் இப்ப மனசுல வச்சுட்டு எங்க அம்மாவை பழி வாங்குறியோன்னு தோணுது.
இத பாருங்க, உங்க மனசுல தோன்றதெல்லாம் பேசணும்னு பேசாதீங்க. நான் அப்படிப்பட்டவளா? அப்படி பண்றவளா?
எனக்கு தெரியலப்பா, நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படித்தான் இருக்கு.
நான் அப்படி நினைச்சு பண்ணல. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப சீப்பான கேரக்டரும் நான் கிடையாது.
நீ அந்த மாதிரி சீப்பான கேரக்டர் இல்லைன்னா எதுக்கு அவங்கள வற்புறுத்துற? வயசான காலத்துல ஏன் கஷ்டப்படுத்துற?
உங்க அம்மாக்கு மட்டும் தான் வயசாயிருக்கா? எங்க அம்மா அப்பாக்கு வயசாகலையா? அவங்க மனசு கஷ்டப்பட்டா ஏதாவது ஆயிடும்னு யோசிக்கிற நீங்க, எங்க அம்மா அப்பா இதை யோசிச்சுட்டே இருந்தா அவங்களுக்கு ஏதோ ஆயிடக்கூடாதுன்னு உங்களுக்கு கவலை இல்லையா?
இப்பதாண்டி புரியுது, நீ எங்க அம்மாவை கஷ்டப்படுத்தனே கஷ்டப்படுத்திட்டு இருக்க. இங்க பாரு ஆதி, உனக்காக எங்க அம்மாவை நிறைய இடத்துல நான் அவமானப்படுத்திட்டேன். எங்க அம்மா பேச்சை நான் மீறினதே இல்ல. ஆனா உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து எங்க அம்மா பேச்சு எதையுமே நான் கேட்டதில்ல. இப்ப ஒரு பெரியவங்களுக்காக இந்த சின்ன விஷயத்தை கூட உன்னால விட்டு கொடுக்க முடியாதா?
என்னால முடியாது. என்னங்க உங்க பேச்சுல ஒரு மாதிரி இருக்கு. விட்டா உங்க அம்மா ஆசைப்படுற மாதிரி இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பீங்க போல.
வாயை மூற்றி பல்ல பேத்துருவான் பாத்துக்க. நான் சொன்னேனா உன்ட்ட அப்படி? நான் சொன்னனா?
உங்க அம்மா பேச்சதை கேப்பீங்கன்னா உங்க அம்மா அதுக்கு தானே ஆசைப்படுறாங்க.
ஆமாட்டி, உன்னை உன் பின்னாடியே பைத்திய மாதிரி நான் சுத்தி வருவேன். எல்லாரையும் எதிர்த்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். எங்க அம்மா பேச்சையும் கேட்காம எங்க அம்மாவும் நம்ம மருமகள் ஆயிட்டான்னு மனசை மாத்தி உன்ட்ட சந்தோஷமா பேச ஆரம்பிப்பாங்க. ஏதோ ஒரு பேச்சு, ஏதோ ஒரு கோபம், ரெண்டு பக்கத்துலயும் ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. பேசினதை இப்ப முழுங்க முடியுமா? என்ன பண்ணணுங்கிற? இப்ப அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு உருளணும்னு சொல்ல வரியா? ஒழுங்கு மரியாதையா அம்மாட்ட போய் மன்னிப்பு கேளு. இந்த பிரச்சனையை இப்பவே முடிச்சிடலாம். என்னால உன் நீ இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. உன் இஷ்டத்துக்கு போயிட்டு ஒரு வாரம் உங்க அம்மா வீட்டுல உட்காந்துக்கிட்ட.
இதோ பாருங்க, அத்தைட்ட மன்னிப்பு கேட்கறதுல எனக்கு எந்த ஈகவும் இல்லை. ஆனா அந்த பணத்தை என்னால திருப்பி வாங்கவும் முடியாது. எங்க அம்மா அப்பா சார்பா நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். நான் அவங்கள இவ்வளவு தூரம் பேச வச்சது, மனசு கஷ்டப்படுத்துறது மட்டும்தான் ஏன் தப்பு. அதுக்கு மட்டும் தான் மன்னிப்பு கேட்பேன்.
இதோ பாரு ஆதி, அந்த பணத்தை நீ எங்க அம்மா கிட்ட வாங்கியே ஆகணும்.
இல்லைங்க, என்னால முடியாது.
அத்தை, நீங்க மனசு எதுவும் கஷ்டப்படாதீங்க அத்தை. அவ வரட்டும், வந்தனவளுக்கு நாலு வார்த்தை நல்ல வார்த்தையை சொல்லுதேன், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுதேன். ஏதோ கோவத்துல நான் பேசினேன் அத்தை. அ- அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு என் தங்கச்சிக்கு சக்கரத்தியா யாராவது உள்ள கூட்டிட்டு வந்துடாதீங்க அத்தை. நான் போய் உங்களுக்கு ஜூஸ் ஏதாவது போட்டு கொண்டு வரேன். காலையில இருந்து நீங்க சாப்பிடல. என்ன மாமியா கழுவி இன்னைக்கு வாயே திறக்க மாட்டேங்க. எந்த மூட்ல இருக்கான்னு தெரியல. சேட் மூடா, ஹாப்பி மூடா? ஹாப்பி மூடு இருக்க வாய்ப்பு இல்ல. ஒரு ஆங்கிரி மூடா இருக்குமோ? மூஞ்சி ஆங்கிரி அந்த மாதிரி தான் இருக்கு. உள்ள ஆயிரம் கலவரம் நடந்துகிட்டு இருக்கும் முழுக்க. நம்ம போட்ட பெட்டில ஏதாவது ஒரு பெட்டு யூஸ் ஆனா சரி. இந்த வீட்டுக்கு செல்ல மருமகா, மூத்த மருமகா நான் மட்டும்தான். அஹ் இந்த ஆதி எனக்கு அடிபணிஞ்சு அடக்க உடக்கமா அக்கா அக்கான்னு இருக்கிறதா தான் இருக்கா. இல்லைன்னா என் குழந்தைக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கெட்டி வச்சிடணும். நம்மளும் நம்ம வாழ்க்கை எப்பதான் வாழ. இவ தங்கச்சி இருந்தா மட்டும் நம்ம வீட்டுல நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? பிறந்த வீட்லயும் ஆதி ஆதி, புகுந்த வீட்லயும் ஆதி ஆதி, எரிச்சலா வருது மனுஷிக்கு. சரி போவோம், போய் ஒரு ஜூஸை போட்டு தொலைவோம். ஒரு போட்டு தான் ஆகணும். ஒரு வேலைக்காரி வந்து வாச்சிருக்கோம்ல, ஜூஸை போட்டு கொடுத்துட்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு பண்ணணும். குளு குளு குளுன்னு இதெல்லாம் நடந்திருக்கே, சந்தோஷமா இருப்போம். ஒரு பெட்டில் போய் படுத்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து போட்டிருக்கா. தேவையில்லாம இதுல வந்து மாட்டிக்கிட்டேன். ஆஃபீஸ் போய்கிட்டு கிடந்தேன், சும்மா கிடக்க மாட்டேன். அத்தையே உங்களை மாதிரி இருக்கேன்ட்டு வந்தேன். அப்படியே உட்கார வச்சுட்டாவே. எப்ப எவ வருவா, எவ தலையில மிளகா வரைக்கலாம், எவ்வளவு அசிஸ்டண்டா வச்சுக்கலாம் காத்திருப்பா அவளுக்கு. அஹ் தோண்டி வச்ச குழிக்குள்ள நானே வந்து வாலண்டியா விழுந்துட்டேன். சரி கொஞ்ச நாள் விடுவோம். அதுக்கப்புறம் எப்படி சுப்புலட்சுமி இந்த குடும்பத்துக்கு எல்லாமோ அதே மாதிரி இந்த மீனா குமாரி தான் இந்த குடும்பத்துக்கு எல்லாம். சரிங்க அத்தை, நீங்க ஏதோ மனசு கஷ்டத்துல இருக்கியே போல. எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. இப்படி எல்லாம் பேசிட்டாலே உங்க முன்னாடின்னு. அஹ் சரி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே நீ வீட்டு வேலையை யாரு பார்க்காத? நீங்க தானே சொல்லி கொடுத்துருக்கீங்க, வீட்டுல என்ன நடந்தாலும் வீட்டுல இருக்கிறவங்க வயிறு வாடாம பாத்துக்கணும்னு. என் வேலையை போய் நான் பாக்கேன். உங்களுக்கு ஜூஸை போட்டு கொடுத்துட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வேலையை பார்க்கேன் அத்தை. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, இவ்வளவு நடந்திருக்கு அவ பாட்டுக்கு போயிட்டாளேன்னு. அஹ் மத்தியானம் வேலை பார்க்கணும்ல அத்தை. நீங்க வேற மனசு கஷ்டத்துல இருக்கீங்க, உங்களுக்கு வயசாயிட்டு, உங்களை நான் தான் நல்லா பாத்துக்கணும். அஹ் நீங்க இருங்க, நான் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன் அத்தை. அந்த பால் பாயசத்தை வேணா கொண்டு வரட்டா? அஹ் வீணா போயிரும் பத்திலா.
மீனா, பாயசத்தை கொண்டு போய் சாக்கடையில ஊத்து. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? பாயசம் சாப்பிடுறீங்களான்னு கேட்க.
சாரி அத்தை, வீணா போயிருமேன்னு தான் சொன்னேன். இந்த கிழவிக்கு எவ்வளவு திமிரு, இவளை கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு நேரத்துக்கு நேரம் ஜூஸ், பாயாசம், சாப்பாடு, காப்பி, மாத்திரை எல்லாத்தையும் நான் தான் பாத்துக்கிறேன். ஆனா இவ உசுறு அவ மேலதான் கிடக்கும். அவ மேல இருக்கிற கோவத்தை ஏன் மேல காட்டிக்கிட்டு கிடக்கா. எனக்கு தேவைதான். என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களா? இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது மாமியா கிழவி ஒரு மருமகளை தாங்கிக்கிட்டு நம்மள தாங்காம இருப்பா. ஆனா வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்கணும். நான் மட்டும் தான் கேன லூசா இருக்கனா? இல்ல என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களா? இருந்தா நானும் அப்படித்தானே ஒரு கமெண்ட் போடுங்க. அதை பார்த்து நம்மள மட்டும் இந்த உலகத்துல இப்படி கஷ்டப்படல, நம்மள மாதிரி நாலு ஜீவன் கஷ்டப்படுதுன்னு என் மனசை தேத்திக்கிட்டேன். என்ன இப்படி சொல்றான்னு பாக்கீங்களா? அதை உலக வழக்கம். இப்ப கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுல மட்டும் கரண்ட் போயிடுச்சுன்னா ஐயோ கரண்ட் போச்சே கரண்ட் போச்சேன்னு மனசை அடிச்சுக்கிட்டு கிடக்கும். அதே இது நம்ம தெருல நாலு வீடு இல்ல நம்ம தெருவே கரண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதியா சந்தோஷமா இருக்கும். நம்ம வீட்டுல மட்டுமா இல்ல, அவங்க வீட்லயும் இல்ல, அவங்க வீட்டுல மட்டுமா இல்ல, இந்த தெரு பூரா இல்லைன்னு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்ல. அதே மாதிரி தான். சரி சரி, என்ன மாதிரி யாராவது இருந்தா ஆமா இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? இல்ல எனக்கு மாமியாருக்கு பயந்தாயி அப்படி எல்லாம் கமெண்ட் போட முடியாது அப்படின்னு நினைக்கிற ஆளுக்கு போடாண்டா. எதுக்கு வீடியோ பார்த்துட்டு உங்க வீட்டுல நான் கும்மி அடிச்சுக்கிட்டு அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு மீதி கதையை பாருங்க.
சுப்புலட்சுமி, அத்தை ஏன் இப்படி சொல்றேன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத. எனக்கு ஆதி மேல எந்த கோவமோ எந்த வருத்தமோ எதுவும் கிடையாது. அவளுக்கு எனக்கும் பகைன்னு எதுவும் கிடையாது. இருந்தாலும் எனக்கு என்ன தோணுதுன்னா,
என்னத்த சொல்லுங்க.
இல்ல சுப்புலட்சுமி, இந்த ஆதி பிள்ளை வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரே சண்டை கச்சக்கால் தான். நம்ம புள்ள தான் அவளை லவ் பண்ணா, அவ ஒன்றும் நம்ம புள்ளைய லவ் பண்ணலையே.
என்னத்த சொல்றீங்க?
ஆமா சுப்புலட்சுமி, எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது, நீ தான் எல்லாம் சொல்லியிருக்க. யோசிச்சு பாரு, நம்ம புள்ள தானே அவ பின்னாடியே சுத்துனா. அவ அவங்க மாமா மவனு தானே கெட்டதா இருந்தது. ஒருவேளை அவளுக்கு நம்ம பிள்ளைய பிடிக்காம இருந்து வேற வழி இல்லாம அக்கா வாழ்க்கை பல பேரும் அண்ணன் வாழ்க்கை பல பேரும்னு நம்ம பிள்ளைய கெட்டியிருந்தா?
அத்தை என்னத்த ஏதேதோ பேசுறீங்க?
ஆமா, உன் பிள்ளையும் அவளை சும்மா விடலல்ல. நீ விரும்பினாலும் விரும்பாட்டாலும் என்னைய தான் கெட்டணும்னு அவ பின்னாடியே துரத்துனா. நல்லா யோசிச்சு பாரு, ஒரு வயசு பிள்ளை, அவிய அக்கா அவிய அண்ணன் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தான் சம்மந்தம் பண்ணியிருக்கு. அப்போ நம்ம கல்யாணம் பண்ணலைன்னா அவங்க வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு பயந்துருக்கலாம். ரெண்டாவது உன் பிள்ளை எவ்வளோ பெரிய பணக்காரன், எவ்வளோ பெரிய ஆளு, இவனை எதிர்த்துட்டு நம்ம வாழ முடியாதுன்னு நினச்சிருந்துருக்கலாம்.
அத்தை எனக்கு அப்படி தோணல அத்தை. அவளும் கிருஷ்ணாவும் நல்ல பாசமா தான் இருந்தாங்க.
சுப்பு, உன் வயசுக்கு ரெண்டு மடங்கு என் வயசு. உன் வயசு என்னோட அனுபவம். காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க தான் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. புருஷன் என்ன சொன்னாலும் உடனே சரிம்பாங்க. ஆனா இங்க இவ என்னடானா தண்ணி குடிச்சுக்கிட்டுலாம் பேசுதா. மாமியார்ட்ட பேசும்போது என்ன நடந்தாலும் நடக்கட்டும், ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவியா, தாராளமா பண்ணுன்னுலாம் பேசுதா.
அத்தை அது மீனா அத்தை கோவத்துல அப்படி பண்ணிருவாங்கன்னு சொன்னா அதுக்கு தானே அவர் சம்மதிச்சா பண்ணட்டும்னு சொன்னா. அப்ப நம்மளை தவிர நம்ம புருஷன் இன்னொருத்திய ஏறிட்டு பார்க்க மாட்டான்னு அவ நம்பிக்கையில தானே அத்தை அப்படி சொல்லியிருக்கா.
ஆமா சுப்புலட்சுமி, நீ நல்ல மாமியா, நல்ல விதமா எடுக்க. இப்படி யோசிச்சு பாரு, ஒருவேளை நம்ம மாமியா இன்னொருத்திய கல்யாணம் பண்ணி கூட்டுன்ட்டா நம்ம ஃப்ரீ ஆயிடலாம்ப்பா, இவன் நம்மளை விட்டுருவான்ப்பா அப்படி நினைச்சிருந்தா?
என்னத்த ஏதேதோ சொல்லி என்ன குழப்பிக்கிட்டு இருக்கீங்க?
சுப்புலட்சுமி, நம்ம கிருஷ்ணாவை பத்தி நமக்கு நல்லா தெரியும். அவன் பாசம் காட்டினா போதும் அடிமை ஆயிருவான். ஆனா இவளை பத்தி நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம கிருஷ்ணா சொந்தத்துல வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் கூட சத்தமா பேச மாட்டான். அவன் அதிகாரம் தோரணை எல்லாம் வெளியே தான். ஆனா இவ அவனுக்கு அப்படியே ஆப்போசிட்டாலாம் இருக்கா. அவன் கூடயே சண்டை போடுதா, உன் கூட சண்டை போடுதா. பின்ன இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி ஒத்து வரும்? நல்ல வேளை குழந்தை குட்டின்னு எதுவும் இல்லை. இத்தனை வருஷம் ஆச்சு குழந்தை குட்டியும் கிடைக்கல. உன் மவளுக்காவது பரவாயில்ல, உண்டாயி அழிஞ்சிருக்கு. மீனா நான் குழந்தை பெத்துக்க மாட்டேன், எனக்கு தோணும் போதான் பெத்துக்கிடுவேன்னு உன்கிட்டே சொல்லிட்டா. அப்ப இவா உனக்கு புரியுதா? ரெண்டு ரெண்டோ நாலு, ரெண்டு ரெண்டு ஆறு ஆகாது. யோசிச்சு பாரு. ஒருவேளை அவ திட்டம் போட்டிருக்கலாம், இதே மாதிரி ஒன்னொன்னா அவங்ககிட்ட இருந்து சுருட்டி ஏறணும்னு. மொத தடவை சுருட்டும் போதே மாட்டிக்கிட்டா. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம என்னென்னமோ நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கா. யோசிச்சு பாரு, உன் புருஷன்ட்ட இது வரைக்கும் நீ ஒரு நாள் இப்படி பேசியிருப்பியா? ஒரு குழந்தை கிடைக்கல, அந்த அளவுக்கு ஒன்னா இன்னும் வாழல, வாழ்க்கையே ஆரம்பிக்கல. சொல்ல போனா குழந்தை பிறந்தா தானே வாழ்க்கை ஆரம்பிச்சதுன்னு அர்த்தம். இப்பவே இந்த நிலைமைன்னா உன் ஆயுசுக்கு அப்புறம் என் ஆயுசுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைய அவன் எப்படி பத்திரமா பாத்துக்கிடுவா? எந்த நம்பிக்கையில உன் பிள்ளைய அவகிட்ட ஒப்படைக்க போற? எனக்கு இப்போ உன் மேலதான் கோவம் கோமா வருது. நான்லாம் என் மருமவா என் மவனை போட்டு இந்த பாடு படுத்துனான்னு வச்சுக்கோ, குட்டுவி முட்டியை பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆட்டி போடுவேன். நீ என்னடா அமைதியா இருக்க?
அத்தை, என் பிள்ளைக்காக தான் நான் அமைதியா இருக்கேன் அத்தை. என் பிள்ளையும் அவளும் சந்தோஷமா இருக்கணும்ல அத்தை. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நான் பேசி ஏதாவது பிரச்சனை வந்துட்டுனா அதான் இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் கையை கட்டிக்கிட்டு ஒண்ணுமே பேசல, பல்ல கடிச்சுக்கிட்டு நின்னேன். ஆனா நான் கேட்க வேண்டிய எல்லா கேள்வியும் மீனா கேட்டா. நான் கேட்க வேண்டிய கேள்விங்கிறத விட நான் யோசிக்காததெல்லாம் அவ கேட்டா. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்படி நம்ம மனசுல இருக்கிறதுல இவ கேட்கறா அப்படின்னு. சரி, யாரோ ஒருத்தங்க கேட்காங்களா, அதுக்கு பதில் அவ சொல்லுவான்னு அமைதியா இருந்தேன். ஆனா அவ இப்படி எல்லாம் பேசுவான்னு எதிர்பார்க்கவே இல்ல அத்தை. நம்ம ரெண்டு தடவை மூணு தடவை சொன்னா கேட்டுக்கிடுவான்னு நினைச்சேன். ஆனா இருந்தாலும் இவ்வளவு அகம் ஆகாது.
இந்த பிள்ளைய பத்தி விசாரிக்கலையா? அதான் முதல்ல ரெண்டு சம்பந்தம் அந்த வீட்டுல பண்ணியிருந்தல, எப்படி உனக்கு தெரியாம போச்சு?
நல்ல பிள்ளைதான் அத்தை, ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு தெரியல.
ஊர்ல பொண்ணே இல்லைன்னு இவளை போய் கட்டி வச்சிருக்க பாரு, உன்னைய சொல்லணும்.
நான் என்ன அத்தை செய்வேன்? நானா அவளை கட்டிக்கோன்னு சொன்னேன். நான் எல்லா இடத்துலயும் பொண்ணு பார்த்தேன். இப்ப எடுத்துக்கிட்டா நம்ம பூர்ணி எடுத்துக்கோங்க, நல்லா படிச்சிருக்கா, ஃபாரின்ல போயெல்லாம் படிச்சிருக்கா, நம்ம கிருஷ்ணா மாதிரி பெரிய பெரிய கம்பெனி நடத்துறா. ஆனா அவ ஒரு நாளும் அப்படி அகம்பாவமா திமிரா பேசவே மாட்டா. அவளை பார்த்தா இவன் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாளான்னு தோணும். சொல்ல போனா ஆமியை நானும் தான் பேசி வச்சிருந்தோம், பூர்ணி தான் இந்த வீட்டு மருமகன்னு. ஆனா என்ன பண்றது, இவன் தான் ஆதியை விரும்பிட்டான், அவளை தான் கட்டிப்பேன்ட்டான். நம்ம பிள்ளை விருப்பம் தானே நம்ம விருப்பம், எதுலனாலும் ஃபோர்ஸ் பண்ணலாம். கல்யாண வாழ்க்கை அவங்களா வாழ வேண்டியது. அதுல மட்டும் பெத்தவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு விட்டுறணும் பாத்துக்கோங்க. அதான் நான் அவன் இஷ்டத்துக்கு விட்டேன். ஆனா கடைசியில எப்படி ஆயிட்டு.
ஏன் சுப்புலட்சுமி, உன் மாவன் பாலங்கணத்துல தான் விழுவேனா கழுத்தை பிடிச்சி உள்ள தள்ளிடுவியா? பிள்ளையில அப்படித்தான் இருக்கும். நல்லது எது கெட்டது எது குடும்பம் எது, அது சும்மாவா சொன்னாங்க குடும்பம் பார்த்து குளம் பார்த்து சம்மந்தம் பண்ணணும்னு.
குடும்பத்துக்கும் குளத்துக்கும் எந்த குறையும் இல்லத்த, நல்லவங்க தான். காசு பணத்துல வேணா நம்மளோட கொஞ்சம் குறையா இருப்பாங்க. இப்ப நம்ம மருமகன் உழைச்சு அவரும் நமக்கு ஈக்குவலா வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
நமக்கு ஈக்குவலா வந்திருக்காரா? நமக்கு ஈக்குவலா எப்படி வர முடியும்?
அத்தை, அவங்க கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப கீழே தான் இருந்தாங்க. ஆனா இத்தனை வருஷத்துல மருமகன் எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு முத்து மருமகன் சமந்தாரு எல்லாரும் சேர்ந்து அந்த குடும்பத்தை நல்லா முன்னேறி இருக்காங்க அத்தை. நம்ம கோவமா இருக்கோன்னு இல்லாத பொல்லாத பேசக்கூடாதுல்ல.
சரி விடு சுப்புலட்சுமி, எல்லாம் சரியாகும்.
கடவுள் இருக்கா, பாப்போம்.
நீங்க சொல்றது சரிதான் அத்தை. நடக்கிறதெல்லாம் நம்ம கையிலயா இருக்கு. கடவுள் மேல பார்த்த போட்டு நடக்க வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதான்.
ஏண்டி உன் மருமக சடபட சடபடன்னு சண்டை போட்டு இங்க இருப்பான்னு பார்த்தேன், உடனே மறுபடியும் ஆத்தா விட்டு கிளம்பி போயிட்டா.
அத்தை சாரி, அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. எனக்கு பிபி ஏறுது, அவளை பத்தி பேச வேணாம். நான் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
சரி சுப்புலட்சுமி, நீ சொல்றது கரெக்டு தான், போய் ரெஸ்ட் எடுப்போ. நானும் போய் படுக்க. பதினொன்றரை மணி ஆயிட்டு அப்படி தூங்கணும்னு வச்சுக்கோ, ரெண்டு மணிக்கு மீனா எழுப்புவா. எஞ்ச சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும். சரி இப்போ படுப்போம், இப்போ படுத்தாதான் ரெண்டு மணி நேரம் படுக்க முடியும். வாங்க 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 சித்தி. என்ன ஆமி எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் சித்தி. எங்க வீட்டுக்கு வர இப்பதான் வழி தெரிஞ்சுதா? எவ்வளவு நாள் ஆச்சு எங்க வீட்டுக்கு வந்து, எங்களெல்லாம் மறந்துட்டீங்களா சித்தி? என்ன பேசுற, உன்னை மறக்க முடியுமா? நீ என் பொண்ணு மாதிரிமா. போங்க சித்தி, உங்க மேல நான் ரொம்ப கோவமா இருக்கேன். என் பொண்ணு மாதிரின்னு சொல்றீங்க, அப்ப எங்க வீட்டுக்கு வரவே இல்ல. நீ கூட தான் முன்னாடியெல்லாம் நான் இங்க வந்திருந்தா சித்தி சித்தின்னு ஓடி வருவேன். இப்ப நான் வந்து ரெண்டு மாசத்துக்கு மேல ஆக போகுது, நீ எங்க வீட்டு எட்டியா பாக்குற? சித்தி உங்களுக்கு தெரியாது எதுவும் இல்ல. முந்தி நிலைமை வேற மாதிரி இருந்தது, இப்ப நிலைமை வேற மாதிரி இருக்கு. நம்மளும் நிலைமையை புரிஞ்சு அனுசரிச்சு நடந்துக்கணும். யாரும் நாக்கு மேல பல்லு போட்டு பேசுற மாதிரி நடந்து கூட பத்திலா. அதான் நான் வரதை கொஞ்சம் சுருக்கிக்கிட்டேன். எப்பமாவது கடை தண்ணியில பார்த்தோம்னா நானும் சுப்புலட்சுமி பேசிக்கிடுவோம், அவ்வளவுதான். அவளும் இங்க வர்றதில்ல, நானும் அங்க போறதில்ல. அப்படி என்ன நடந்து போச்சு? நீ அங்க வர முடியாத அளவுக்கு, அவ இங்க வர முடியாத அளவுக்கு? முதல்ல கல்யாணம் பண்ணலாம் சம்மந்தம் வச்சுக்கிடுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. சரி கல்யாணம் நடக்கல, நடக்கலன்னா என்ன? நீங்க ரெண்டு பேரும் எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஸா இருக்கியாமா? என்ன சித்தி பண்றது, நம்ம சமுதாயத்துல ஃப்ரெண்டுங்கிறது குடும்பத்துக்கு அப்புறம் தானே, முதல்ல குடும்பம், அதுக்கப்புறம் தானே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அது மட்டும் இல்ல, என்னால எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை தான் நானே ஒதுங்கிக்கிட்டேன் சித்தி. ஓ மவள் எங்கம்மா, நல்லா இருக்காளா? ஆ நல்லா இருக்கா சித்தி, ஆபீஸ்க்கு போயிருக்கா. அந்த புள்ள அங்கதான் கெதியா கிடக்கும், இப்ப அவளும் வர்றதே இல்ல. நான் தான் சொல்லி வச்சிருக்கேன் சித்தி, அங்க வந்தாலும் சரியா வராது. சரிடி, இந்தா மீனா பணியாரம் பண்ணாலாம், அதான் கொடுத்துட்டு வர சொன்னா. மீனாவா? எங்க வீட்டுக்கா? அவ எதுக்கு இங்க பணியாரம் கொடுத்து விடணும்? என்ன ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்க, இங்க இருந்து அங்க பலகாரம் வர்றதும் அங்க இருந்து இங்க பலகாரம் வர்றதும் இது வரைக்கும் நடக்காததா என்ன? அதெல்லாம் முந்தி சித்தி, இப்ப அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அதுவும் மீனாக்கு எங்களை ஆகவே ஆகாத. என் மவ அங்க வந்ததுக்கு ஒரு நாள் இந்த பாரு பொருணி, இதுக்கு முன்னாடி நீ வந்திருக்கலாம் போயிருக்கலாம், இப்போ வந்து கல்யாணம் நடந்துட்டு இதுக்கப்புறம் எதுனா வா, சும்மா சும்மா இங்கேயே வந்து உட்காந்து என்ன செய்ய போற, இங்க உங்ககிட்ட உட்காந்து பேச யாருக்கு நேரம் இருக்கு அப்படி இப்படின்னு பேசியிருந்திருக்கா. என் மவ வந்து என்ன சொன்னா எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. நம்ம பிள்ளைகளும் என் ஃப்ரெண்டு சுப்பிளச்சும் பிள்ளைகளும் சின்ன பிள்ளையிலேருந்து ஒன்னா பிறந்து வளர்ந்து சாப்பிட்டு விளையாண்டு இருந்த பிள்ளைக இன்னைக்கு இவ கல்யாணம் நடந்து வந்தோன்னா நம்ம மவளை இப்படி சொல்லிட்டாளேன்னு. ஆனா என்ன இருந்தாலும் நிதர்சனம்னு ஒன்று உண்மை இருக்குல்ல. நம்ம என்ன பழகி இருந்தாலும் எத்தனை வருஷம் அன்பா இருந்தாலும் இன்னைக்கு அவ தானே அந்த வீட்டோட மருமக. அப்ப அவ சொல்ல எல்லா ரூட்டும் எல்லா ரைட்ஸும் இருக்கு பத்திலா. அதே மவளை சத்தம் போட்டேன், வந்தவ சொல்ற அளவுக்கு நீ அந்த வீட்டுல கதியா கிடந்திருக்க, அந்த வீட்டுக்கு என்ன வேலை நமக்கு? சித்தி நான் அப்படி சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க. நீங்க வந்து அவளுக்கு மாமியார், மாமியாருங்கிறத விட எனக்கு சித்தியா தான் நீங்க அதிக உரிமையா பழகி இருக்கிய, அதனால உங்ககிட்ட சொல்றேன். முதல்ல கிருஷ்ணனுக்கு தான் என் மவளை கொடுக்கணும், மூத்தவனுக்கு தான் என் மவளை கொடுக்கணும்னு நினைச்சேன். கொஞ்சம் வயசு முன்ன பின்ன வரும், நடத்தினா நல்லா இருக்கும்னு. ஆனா அவ மாமனார் அவ மீனாவை கட்டி வச்சானோன்னு அவ சுப்பாதான் வந்து என்ன சொன்னா, எட்டி ஆமி வருத்தப்படாத, என் இளையவன் இருக்கான், இளையவனுக்கும் பூர்ணிக்கும் தான் பொருத்தமா இருக்கும், ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசு, ஒன்னா படிச்சிருக்காவே, நல்ல ஃப்ரெண்டு, மூத்தவனை விட இளையவன் தான் பொருத்தமா இருப்பான்னு சொன்னா. நானும் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா கிருஷ்ணா நல்ல குணம் பாத்துக்கோங்க. அப்போ நம்ம பிள்ளை கொடுத்து வச்சவா இந்த வாழ்க்கை கிடைக்கதான் முத கல்யாணம் அந்த கல்யாணம் நடக்கல உனக்கு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். கடைசி நேரத்துல கிருஷ்ணா வந்து குண்டதுக்கு போட்டான். நாங்களும் சரின்னு மனசை தேத்தி அதுல இருந்து வெளியே வந்துட்டோம்ல. இப்போ என்ன செய்யணும்? வீட்டு கூட வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? பழைய முந்தி இருக்கிற பழக்கத்தையே யாவும் வச்சுக்கிட்டு ஆட்கள் வருவாவே. இப்போ ஒரு வீட்டுல பேசி முடிக்காவே அது உழஞ்சு போயிருது. இன்னொரு வீட்டுல மாட்டி கல்யாணம் பண்ணாவே. பேசி முடிச்ச வீட்டுல யாராவது பேசினவனா பேசக்கூடாதுன்னு இருக்கா? அப்படி ஏதாவது பேசினவனா அது மனசுல பழைய கதையெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு பேசாவன்னு அர்த்தமா? அப்படின்னு பார்த்தா நம்ம ஊர்ல பாதி பேருக்கு மேல பேச முடியாது. ஒரு மாப்பிள்ளைக்கு பத்து பொண்ணு பாக்குறதும் ஒரு பொண்ணுக்கு பத்து மாப்பிள்ளை பாக்குறதும் ஊர் வழக்கம் தானே. ஆமி, அப்போ உனக்கு எந்த வருத்தமும் இல்லையா? என்ன சித்தி இப்படி கேட்டுப்பட்டியே? நான் என் சுப்புலட்சுமி தான் எனக்கு சமந்தாரியா வருவா, கிருஷ்ணா தான் மருமகனா வருவான்னு என்ன சொல்ல, மனக்கோட்டையே கட்டி வச்சிருந்தேன். இப்ப அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? அவிய அவிய கல்யாணம் நடந்துட்டு இன்னைக்கு என் பிள்ளைதான் கல்யாணமே வேண்டாம் நிக்கா. எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்க. நீ சொல்லி பார்க்க வேண்டியதானே? இல்ல சித்தி, சொல்லி பார்த்துட்டேன். கிருஷ்ணா கூட மனசால வாழ்ந்துட்டேன். மனசால ஒருத்தனை நினைச்சிட்டு இன்னொருத்தரை கட்டிக்க முடியாது, அதுக்கு பேரு வேறேன்னு சொல்லுதா. ஊர் உலகத்துல ஒரு பிள்ளையில ஒருத்தனை விரும்புது, அது லவ் ஃபெயிலியர் ஆயிட்டு இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலனா அவைய பிரிஞ்சு வேற கல்யாணம் பண்றது இல்லையா? கல்யாணம் பண்ணவிய பழைய காதலனையே நினைச்சிட்டு இருக்காவே. அவங்கவுங்க புருஷனுக்கு இதுக்கப்புறம் நம்ம உண்மையா இருக்கணும்னு ஒண்ணுக்கு ஒன்னா நல்லா நல்லா தானே வாழ்தாவே, அந்த மாதிரி வாழ வேண்டியதானே. என்ன செய்ய, நான் இவ இப்படிப்பட்டவளா இருக்காளேன்னு சந்தோஷப்படவா வருத்தப்படவா? எனக்கு ஒன்னும் புரியல. நாங்களும் மாப்பிள்ளை தேடுறதே விட்டுட்டோம். தேடி என்ன செய்ய, இவ தான் கடைசி நேரத்தில் அந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுதா. இல்ல அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது கிருஷ்ணா போட்டோ வச்சுக்கிட்டு இவனை தான் நான் விரும்புறேன், இவர் தவிர நான் யாரும் கெட்டிக்கிட மாட்டேங்க. நம்ம அகத்துக்கும் மாப்பிள்ளை பார்த்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி இவ இவ்வளத்தையும் பேசி நம்ம பிள்ளைய பத்தி நம்மளே பரப்பி விட்ட மாதிரி இருக்கு பத்திலா. அதான் நானும் அவரும் மாப்பிள்ளை பக்கத்தே விட்டுட்டோம். நம்ம தலை விதி, நம்ம எல்லாத்தையும் மனசுல போட்டு வருத்தப்படணும்னு விதி இருக்கு. நம்ம பிறந்ததுல இருந்து சந்தோஷமா இருந்துட்டோம். நம்ம அவளுக்கு கல்யாண வயசு வரும்போது இந்த கஷ்டமெல்லாம் அனுபவிக்கணும்னு தலை விதி போல. சரி, எழுதி வச்சிருக்க கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுதானே ஆகணும். போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணமோ அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா, இப்படிப்பட்ட நல்லவளை விட்டுட்டு தான் கிருஷ்ணா அந்த ஆதி பின்னாடி போய் அவளை கல்யாணம் பண்ணானா? ஆனா கல்யாணம் பண்ணாலும் பண்ணா போதும் போதும் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கான். உன் அவளை கட்டியிருந்தா அவனை தாங்கு தாங்குன்னு தாங்கி இருப்பா. ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணுமா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு ராமன் செய்த மாதிரி ஒத்துமையா இருந்திருப்பாவே. என்ன செய்ய, அவன் கிடைக்கலன்னு உமாவை கஷ்டப்படுதா, அங்க அந்த ஆதியை கட்டிட்டு அவன் கஷ்டப்படுதான். என்ன சொல்றிய சித்தி? ரெண்டு பேரும் நகமும் சதையுமெல்லாம் இருப்பாவே, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம அன்பா இருப்பாவளே. ஐ, ரெண்டு பேரும் நடந்து வந்தா வெங்கடாச்சலபதியும் லட்சுமியும் மாதிரிலாம் இருக்கும். என்னாச்சு?
ஃப்ரெண்ட்ஸ், பணியாரம் கொடுத்து அனுப்பி என் கொழுந்தனுக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கான பேச்ச ஆரம்பிக்க போறேன். இந்த சூழ்ச்சி வலையில ஆதியும் கிருஷ்ணாவும் தப்பிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்பாங்களா? இல்ல நான் பண்ற சூழ்ச்சி வலையில என் மாமியாரும் தனக்கு தெரியாமலே ஒன்னா வந்து ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுருவாங்களா? எனக்கு பூரணி புதுசா ஓரகத்தியா வருவாளா? எனக்கு இந்த வீட்டுல அதிகாரமும் பவரும் இருக்குமான்னு அடுத்தடுத்த எபிசோட்ல பாப்போம். இந்த எபிசோடு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஆதிக்கு நாலு புத்திமதியை சொல்லுங்க. புருஷன் வீட்டுல எப்படி அனுசரிச்சு வாழணும், மாமியார் சொல்றதை எப்படி கேட்கணும், புருஷன் சொல்ல எதிர்த்து பேசக்கூடாது, இந்த அட்வைஸ் எல்லாம் நான் சொன்ன கேட்க மாட்டேக்கா. நீங்க சொன்னா கேப்பாளோ என்னமோ. அவளுக்கு நாலு அட்வைஸை தட்டி விட்டு போங்க.
நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் வீடியோ போட்டோன்னா உடனே வரும். ஆ பெல்லை கிளிக் பண்ணிட்டு ஆல் நோட்டிபிகேஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ கீழே ஹைப்னு ஒன்று புதுசா இப்போ யூடியூப் கொடுத்துருக்கு, அது நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அஹ், எங்களை மாதிரி சின்ன யூடியூப் சேனலை நிறைய பேருக்கு அது காட்டும். அப்ப நிறைய பேர் பார்ப்பாங்க. அது எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும், பார்த்துக்கோங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு ஹைப்பும் பண்ணி விடுங்க. அஹ், நீங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். இங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பூரணி வந்து சந்தோஷத்துல குதூகலிக்க போறா. ஆதி அவமானத்துல அழுதுகிட்டே இருக்க போறா. அடுத்தடுத்த எபிசோட பார்ப்போம்.